வணக்கம் மக்களே. பதினெட்டு வருட கனவு ஆர்சிபி அணி நிஜமாக்குவாங்களா? rohit sharma virat kohli க்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. கூடவே சில விஷயங்களையும் பேசியிருக்காரு. அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கடந்த பதினஞ்சு வருஷத்துல ரெண்டாவது முறை ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுல ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு மற்றும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஆகிய அணிகள் மோதினதுக்கு அப்புறம் நடக்க போற ரெண்டாவது பெரிய சம்பவம் தான் இந்த போட்டி. ஐபிஎல் வரலாற்றுல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு அப்புறம் கோப்பையை வெல்லாத ரெண்டு அணிகள் ஃபைனல்ல விளையாட போறாங்க. இது ரசிகர்கள் மத்தியில பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தி இருக்கு. ஒரு பக்கம் virat kohli பதினெட்டு வருஷமா ஆர்சிபியோட கோப்பையின் தாகத்தை தணிக்கிறதுக்காக காத்துட்டு இருக்காரு. இன்னொரு புறம் ஸ்ரேயாஸ் ஐயர் கோப்பை வென்று கொடுத்தோ தன்னோட கேப்டன்சி சரியில்லை அப்படின்னு தன்னை வெளியேற்றியவர்களுக்கு பதிலடி கொடுக்க காத்துட்டு இருக்காரு. இதனால ஃபைனல்ல ஒவ்வொரு பந்தும் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துற வகையில இருக்கும் அப்படின்னு கருதப்படுது. ஐபிஎல் பதினெட்டாவது சீசன்ல ஆர்சிபியோட பலம் அப்படின்னு பார்த்தோம்னா அது virat kohli மற்றும் ஜாஸ் ஹெசல்வுட் தான். பஞ்சாப் கிங்ஸ்க்கு எதிராக முப்பத்தஞ்சு போட்டியில ஆயிரத்தி நூத்தி பதினாறு ரன்கள் அடிச்சிருக்காரு. கடந்த எட்டு போட்டியில மட்டும் அறுபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு ஆவரேஜ்ல முன்னூத்தி எழுபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதனால virat kohli பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கு. இன்னொரு புறம் Josh Hazlewood I P L play off சுற்றுல அஞ்சு போட்டிகள்ல பன்னெண்டு விக்கெட்ஸை எடுத்திருக்காரு. அழுத்தங்கள் நிறைந்த நேரத்திலையும் மிரட்டலா பந்து வீசக்கூடியவர் அப்படின்றதுனால இவர் மேல பெரிய எதிர்பார்ப்பு இருக்கு. பஞ்சாப் கிங்ஸோட நம்பிக்கை நட்சத்திரம் ஹர்ஷ்தீப் சிங் சமீப காலமா தடுமாற்றத்தோட பந்து வீசி வராரு. கடந்த அஞ்சு போட்டியில நாலுல விக்கெட்ஸே எடுக்கல. ஆர்சிபிக்கு எதிராக பத்து போட்டியில எட்டு விக்கெட்ஸ் மட்டுமே எடுத்திருக்கிறதுனால பவர் பிளேல ஆர்சிபி அதிரடி காட்ட அதிகமா வாய்ப்பு இருக்கு. பதினெட்டாவது சீசன்ல பஞ்சாப் கிங்ஸோட பலமா ஓபனர்கள் பிரியன்ஷ் ஆர்யா மற்றும் பிரப்சிம்ரன் சிங் இருக்காங்க. ஆனா கடந்த ரெண்டு போட்டியில இவங்க பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தல. இந்த போட்டியில பேட்டிங்க்கு சாதகமான பிட்ச் அப்படின்றதுனால இவங்க அபாரமா செயல்பட அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸ்ரேயாஸ் ஐயர் அகமதாபாத்ல கடந்த ரெண்டு போட்டியில தொண்ணூத்தி ஏழு, எண்பத்தி ஏழு அந்த மாதிரியான ரன்கள் அடிச்சிருக்காரு. இதனால இந்த போட்டியில ஸ்ரேயாஸ் ஐயர் கிட்ட இருந்து பெரிய ஸ்கோர் எதிர்பார்க்கப்படுது. ஆர்சிபி அணியில ஸ்ரேயாஸ் ஐயருக்கு எதிராக பெரிய ஆயுதம் ஒண்ணு வச்சிருக்காங்க. அந்த ஆயுதத்தோட பேர் தான் ஜாஸ் ஹசலுட். ஸ்ரேயாஸ் ஐயருக்கு எதிராக கடந்த ஆறு போட்டியில நாலு முறை விக்கெட்ஸ் எடுத்திருக்காரு. இருபத்தி ரெண்டு பந்துல பதினோரு ரன்களை தான் எடுக்க முடிஞ்சது. இதனால இந்த போட்டியில ஸ்ரேயாஸ் ஐயருக்கு எதிராக ஹெசல்வுட்டை பயன்படுத்தி விரைவா விக்கெட்ஸ் எடுக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. போட்டி நடக்க போற அகமதாபாத் பிச்சில் மையப்பகுதியில இருக்கக்கூடிய பவுலிங் பிச்சை தான் பயன்படுத்த போறாங்க. இந்த பவுலிங் பிச்சில் கடைசியா மார்ச் இருபத்தி அஞ்சாம் தேதி தான் போட்டி நடந்திருக்கு. அப்போ மொத்தமா நானூத்தி எழுபது ரன்களுக்கு மேல குவிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த போட்டியிலும் பெரிய ஸ்கோர்கள் அடிக்க அதிகமான வாய்ப்பு இருக்கு. இந்த நிலையில தான் தன்னோட நண்பரான virat kohli க்கு தொடர்பு கொண்டு வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு rohit sharma. rohit sharma என்ன பேசியிருக்காரு அப்படின்னா, எப்படியாச்சும் வின் பண்ணிருங்க virat kohli, நாங்க தான் தோத்துட்டோம், கஷ்டமா இருந்தாலுமே நீங்க வின் பண்ணணும், பதினெட்டு வருட உங்களுடைய கனவு இந்த சீசன்ல நினைவாகணும் அப்படின்னு கோலி கிட்ட rohit sharma வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. நன்றி, வணக்கம்.